வணக்கம் மக்களே, வீச்சு வலையில் பிடிச்சி நம்ம ரொம்ப நாள் ஆகி போச்சு. இன்னைக்கு போய் வீசுகிறோம், எவ்வளோ மீன் சிக்குதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். வீசுறது ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு வீச்சு வலைக்கு. இங்கே வாங்க வீசி பார்ப்போம் எவ்வளோ மீன் சிக்குது அப்படின்ட்டு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு மக்களே யூடியூப்பில் வீடியோ போட்டு நம்ம வீச்சு வலையில் ஆன்லைனில் வாங்கின வலை தான். வாங்க, ஆன்லைன் ப்ரைஸோட அதிகமாகவே நம்ம இதில் விற்றுருக்கோம். வீடியோ தான் உங்களுக்கு வந்து போடலை. இங்கே வாங்க, எந்த அளவுக்கு நான் வாங்கி 2 மாதங்கள் கழிச்சிச்சு. ரொம்ப நாள் சின்ன சின்னதாக மீன் இருக்கு. மீன் இருந்தால் கண்டிப்பாக வாங்க.
இப்போ வீசுகிற இடத்துல எப்பயுமே மீன் இருக்கும் மக்களே. ஒன்று ரெண்டு கெண்டைகள் ஏதாவது ஏறும். இந்த டைம் வேறு கொஞ்சம் வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால சரி ஏதாவது ஒன்று ரெண்டு விழுகுதான்னு வீசி பார்த்தேன். இதில் ஒன்றும் விழுகலை. அதுக்கப்புறம் அந்த ஓரக்கால் உள்ளே வீசின மக்களே, ஏதோ ஒன்று ரெண்டு மீன், சின்ன சின்ன மீன். நம்ம வந்து இந்த கெண்டைகள் ஆறா அந்த மாரி விழுந்தால் மட்டும்தான் எடுக்கிறது, மற்ற மீன் எதுவும் எடுக்கிறது இல்லை. சின்ன சின்ன மீன், குட்டி குட்டி மீன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மக்களே. ஒரு சில மீனெல்லாம் அப்படி சுத்தமாக கண்ணாடி ஆட்டம் இருக்கும். அந்த மீன் இப்போ விழுகலை வலையில். விழுந்தா உங்களுக்கு நான் தனியாக எடுத்து அந்த மீனை காட்டுறேன் பாருங்கள். சின்ன சின்ன குட்டி குட்டி மீன் தான் மாட்டு. அந்த மீன் எடுக்கிறது இல்லை. சரி அந்த பக்கம் போய் வீசலாம் அப்படின்ட்டு வலை எடுங்க. இது ஆன்லைனில் வாங்கின வலை தான் மக்களே. நம்ம தனியாக வீச்சு வலைன்னு தனியாக வாங்கலை, ஆன்லைனில் வாங்கி சரி பயன்படுத்தி பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு வீசி நல்லா பழகிக்குவோம், அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைனில் வேறு ஏதாவது ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நல்லா தான் மக்களே இருக்குது இந்த வலை. ஃபஸ்ட்டு வீச்சு வலை வீசி பழகுறவங்க வந்து இந்தமாரி ஆன்லைனில் கம்மியான ப்ரைஸில் வந்து வாங்கி வீசி பழகுங்க. எப்படி வீசி பழகுறது, எந்தெந்த இடத்துல வீசலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஆற்றுல வீசுறதுனால ஃபுல்லாக பாறைகள்லாம் இருக்கும், முற்கள் எல்லாம் இருக்கும், வலையை கிழிச்சி விட்ரும். அதனால் நான் பெரிய வலை வாங்குறதில்ல. அந்த வலை கிழிஞ்சு போச்சுன்னா இதேமாரி இன்னொன்று ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கிக்கிருவேன் நான் ஆன்லைன்லேயும். ஃப்ளிப்கார்டு, அமேசான் இந்த மாதிரி இதில் தான் மக்களை ஆர்டர் போடுவேன். எப்போயாவது ஒரு டைம் தான் பெரிய மீன் மாட்டும். ஆனால் மீன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வலை வீசினோம்னா விழுகும். தண்ணி கம்மியாக இருக்கணும் மக்களே. அந்த மொழி தண்ணியில் மட்டும்தான் இந்த வலையில் வந்து மீன் பிடிக்க முடியும். தண்ணி அதிகமாக இருந்தாலே இது அந்த குண்டு வெயிட் வந்து கம்மியாக இருக்குது. அது போய் தரையில் விழுகிறதுக்குள்ளே மீன் வந்து அந்த சத்தத்தை கேட்டு சல்லுன்னு அங்கிட்டு கிளம்பிடும். அந்த பரசல்லாம் கெண்டைகள் ஏறும் மக்களே. நம்ம ரோகு இருக்குது பாருங்க, ரோகு அதிகமாக இருக்குது இதில் ஆற்றுல பாருங்கள். குட்டி குட்டி மீன் தான் மாட்டுது. குட்டி குட்டி மீனை வந்து நம்ம மேக்ஸிமம் எடுக்கிறது இல்லை. சரி இந்த ஓரத்தில் வீசி பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த ஓரத்தில் தான் மக்களே ஒரு பெரிய மீன் ஒன்று விழுந்துச்சு. பெரிய மீன்னா ஒரு 1/4 கிலோ சைஸ் இருக்கும்.
தண்ணி இப்போ எவ்வளோ கம்மியாக வருது பாருங்கள், கால அளவு கூட இல்லை. தண்ணி ஃபுல்லாகலாம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை செடி தெரியும் பாருங்கள், அது ஃபுல்லாக மூடி தான் வரும். இப்போல்லாம் நம்ம வீச்சு வலைக்கெல்லாம் வாய்ப்பே எங்கே இல்லை மக்களே. தூண்டி மட்டும்தான் அந்த ஓரத்தில் மரத்தடியில் நின்று தூண்டி மட்டும் தான் போட முடியும். ஆற்றுல தண்ணி கம்மியாக வந்தால் மட்டும்தான் இந்த வீச்சு வலை நம்ம இங்கே பயன்படுத்த முடியும். தண்ணி அதிகமாக வந்தாலே உள்ளே அந்த செடி செத்தை எல்லாமே பிடிச்சி இழுத்துட்டு வந்து போட்டிருக்கோம். மாட்டிக்கிடுச்சுன்னா இறங்கி எடுக்கவும் முடியாது. அதான் அந்த பக்கம் கொஞ்சம் ஆழம் மக்களே. இந்த மேலே பாறை தெரியுது பாருங்கள், அந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் ஆழம். ஒரு 2 ஆள் மட்டும் 3 ஆள் மட்டும் வரும். கிட்டத்தட்ட ஒரு 15 அடி 20 அடி ஆழம் இருக்குது அந்த பக்கமெல்லாம். அன்னைக்கெல்லாம் போய் நம்ம வீச்சு வலை வீசிகிட்டு இருக்க முடியாது, சும்மா மொழி தண்ணியில். அதேமாரி இந்த நம்ம அந்த வீச்சு வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் விழுந்தால் மட்டும்தான் லாக் ஆகி உள்ளே ஏறி வரும் மக்களே வலையில். இல்லாட்டி வலைக்கு அடியிலே கிடக்கும். நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் கிளியராக இருந்தால் பார்த்தாலே மீன் உள்ளே கிடக்குது தெரியும் அப்படின்ட்டு அப்படியே கையிலேயே பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க மக்களே. இந்த பரிசலில் வந்து எப்போயாவது ஒரு சில நேரம் தான் ஒரு அதிகபட்சம் விழுந்தால் ஒரு 2 கிலோ 2.5 கிலோ தான் மக்களை இந்த பரிசலில் விழுங்க. இதுக்கு நேராக மேலே ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா போனோம்னா ஒரு கிலோ குறையில்லாமல் பிடிச்சிட்டு வந்துக்கே இருக்கலாம் எப்போ போனாலும். இப்போ இந்த இதில் வீசுகிறேன் பாருங்கள். ஆன்லைன்லேயே வாங்கி இந்த சின்ன வலையை வாங்கி வீசி பழகிக்கங்க. இது 12 அடி வலைன்னு நினைக்கிறேன். வலை கொஞ்சம் கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்கிறதுனால நான் முடிச்சு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன், அது ப்ராப்பராக தைக்காமல். அதனால் வலை பரசுறது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் அந்த பரசல் விழுகும். மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு மக்களே. இன்றைக்கெல்லாம் ரொம்ப சிரமமாகி போச்சு. மழைக்குள்ளே நனைஞ்சிட்டே தான் வீச்சு வலை வீசினேன். மாட்டுறது அந்த மழை பெஞ்சாலே பெரிய மீனுங்க மாட்டுறது ரொம்ப சிரமம் மக்களே. சின்ன சின்ன மீனுங்க தான் மாட்டும். ஈவினிங் டைம் இல்லை மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக போனால் ஆற்றுல வந்து மீன்கள் வந்து அதிகமாக பிடிக்கலாம். அதேமாரி நம்மகிட்ட தூண்டி இருக்கு மக்களே. நம்ம தூண்டி வீடியோவும் போடுவோம். நம்ம பரசல் தூண்டி, இந்தமாரி கை தூண்டி, இந்தமாரி தூண்டிலாம் போடுவோம். அதுக்கு என்னென்ன உணவு பயன்படுத்துகிற அப்படின்ட்டு அதை தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இப்போ வீசுகிறேன் பாருங்கள், இதில் தான் ஒரு மீன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பரசலாக விட்டுருக்கலாம். கயிறு சிக்கிக்கிருச்சு மக்களே. இந்த நரம்பு கயிறு அப்படின்னா புல்லை அப்படியே சிக்க முறுக்கு ஏறிக்கிறது சலு சலு சலுன்னு. நான் தனியாக ஆர்டர் போட்டு வாங்கினோம்னா அந்த வலையில் வந்து முறுக்கு ஏறாது அவ்வளோ சீக்கிரம் கயிறில். அந்த ஆன்லைனில் வாங்கினதுனால நரம்பு கயிறு தான் பயன்படுத்தியிருக்காங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்தோம்னா ஒரு 3 கிலோ 4 கிலோவுக்கு 2 பேர் வருவோம் மக்களே. 3 கிலோ 4 கிலோ குறையில்லாமல் தான் பிடிச்சிட்டு போவோம் மீன். கம்மியாலாம் அங்கே மீன் பிடிச்சிட்டு போனதே இல்லை. ஆற்றுக்கு வந்து வலை எடுத்துகிட்டு வந்து குறைஞ்சது ஒரு 2 கிலோ பக்கமாவது பிடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போவோம்.
கல்லுகள் மக்களை, கல்லுகள் வந்து அதிகம் மக்களை. ஆற்றுல போட்டோடனே மீன் வருதோ இல்லையோ கல் கண்டிப்பாக வந்துடும்.
மீன் மக்கள் இதில் நம்ம அது ஆற்றுல அதிகமாக இருக்கும்.
நான் சொன்ன பரசல் இந்த பரசல் தான் மக்களே.
பேர் கல்லோட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம கல்லையே ஒட்டிக்கிட்டே இருக்கும்.
இதில் எப்பயும் வந்தீங்கன்னா 1 கிலோ 2 கிலோ வலையெல்லாம் நல்ல வலை இருந்துச்சுன்னா ஒரு 4-5 வீச்சிலே 5 கிலோ 6 கிலோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
இந்த மீனை நம்ம அதிகமாக சாப்பிட எடுக்கிறது இல்லை. ரோகு விழுந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட்றது.
வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில்.
ரோகு ஆறா
நம்ம வலை கொஞ்சம் இந்த வலைனால தான் ஏதாவது ஒரு சில மீன் அங்கே இருந்தால் தான் மாட்டும்.
பரசில் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் மக்களே மீன் ஏறுறதுக்கு. மேலே ஒரு ஆறு
மேக்ஸிமம் எனக்கு தண்ணி ஓரளவுக்கு அந்த வலை இப்போ உள்ளே படர்ந்துருக்க தெரிகிற அளவுக்கு மட்டும்தான் மக்களை வீசுவேன். அப்போ தான் உள்ள மீன் எதுவும் விழுந்திருந்தால் அப்படியே வலையோடையே பிடிச்சி தூக்கிடுவேன் நான். இல்லை மக்களை, அப்படி தான் தூக்கி பிடிச்சி தூக்கும் போது ஒரு அரை கிலோ மீன் தவிட்டு போயிடுச்சு மக்களை. நான் வீடியோ லிங்க் பண்ணியிருப்பேன் பாருங்கள். அதில் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து பார்ப்பேன். வலை எதுவும் தட்டுச்சுன்னா அப்படியே வலையை நிப்பாட்டிட்டு உள்ளே போய் கையை விட்டு தான் மக்களை எடுப்பேன். அப்படியே எடுத்தால் தான் நம்ம இந்த வலையில் வந்து மீன் கொஞ்சம் அதிகமாக பிடிக்க முடியும். நம்ம நார்மலாகலாம் எடுத்தால் அந்தளவுக்கு ஏதாவது ஒரு சிலது கரெக்டாக லாக் ஆகியிருந்தால் தான் மக்களை வலையில் வரும். இல்லாட்டி மீன்களே வராது இந்த வலையில். மீன் வருதோ இல்லையோ கல் டன் கணக்கில் வந்து ஏறும் மக்களை வலையில். வீடியோ கொஞ்சம் அதில் ப்ளர் ஆகி வருது. அந்த அந்த ஓரத்தில் எப்பயுமே மீன் கிடக்கும் மக்களை. ஒரு அரை கிலோ 1/4 கிலோ அந்த அளவு கிடக்கும் மீன். இந்த இப்போ வீசிருக்கேன் பாருங்கள். அந்த இதுலேயே கிட்டத்தட்ட 1 கிலோ மீன் வந்துடுச்சு. அது வீடியோவில் எடுத்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அது பக்கத்தில் போய் ஒவ்வொரு மீனாக எடுத்து எடுத்து நான் பக்கெட்டில் போடுவேன். ஏன்னா வலையை இழுத்தோம்னா அதில் ஒரு சில மீன் மிஸ் ஆகி போயிடும். இழுவு அதிகம் மக்களே அந்த ஏரியாவிலலாம். இப்போ நான் போட்டிருக்க ஏரியாவில் வலையை லேசாக இழுத்து விட்டாலும் சல்லு சல்லு சல்லுன்னு தண்ணி வலையை இழுத்துட்டு தான் போகும். இந்த பார்க்குறேன் பாருங்கள், அந்த ஏரியா ஃபுல்லாக அந்த வலைக்குள்ளே வந்து லாக் ஆகி நிற்கிது மீன். வலையை இழுத்தோம்னா இப்போ ஒரு 5 மீன் இருக்குன்னா அதில் ஒரு 2 மீன் தான் வலையில் மாட்டும். மற்ற மீன் வந்து உருவிட்டு போயிடும். ஏன்னா கல்லுகள் இருக்கிறதுனால கல்லுகள் வந்து வலையை சல்லு சல்லு சல்லுன்னு மேலே ஏற்றி தான் விடும். மணல்னால் அப்படியே ஒரே லெவலில் பறித்து கொண்டு வந்துடும். கல்லுகள் இருக்கிறதுனால அது ஃபுல்லாக தனித்தனியாக தான் மக்களை எடுத்து விடும். அந்த கையில் பிடிச்ச ஒரு மீன் தூக்கியிருக்கேன் பாருங்கள். அது கொஞ்சம் பெரிய மீன் மக்களை, எப்படியும் ஒரு அரை கிலோ வரும். அண்ணன் வீடியோ பக்கத்தில் வந்து ஜூம் பண்ணி எடுப்பார் பாருங்கள். அந்த உங்களுக்கே தெரியும் வலைக்குள்ள மீன் மாட்டிருக்குது. அந்த தெரியுது பாருங்கள் ஒயிட் கலரில்.
அந்த இருக்கு பாருங்க. அது ஒரு மீன் வந்து கீழே பிடிச்சது மக்களே.
Dura.
இந்த ரெண்டு மீன் இன்னொரு ஊரில் ஒரு 4 மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன் வலைக்குள்ள. இந்த அங்கே ஒன்று கிடக்கு பாருங்க. வலையை லேசாக இழுத்தாலே மீன் வெளியே போகிறது அந்த மேலே இருக்குது ஒயிட் கலரில் இருக்குதுன்னு தெரியும் மக்களே. அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருவேன். அந்த இதுலேயே ஒரு 4-5 மீன் வந்துருச்சு. இந்த மேலே இப்போ பிடிச்சதே மக்களை மிஸ் ஆகி போயிடுச்சு. மழை வேறு வர ஆரம்பிச்சிருச்சு மக்களே. மழை நாள் மழை, சரியான மழை மக்களே. இன்றைக்கி வீடியோ கடைசியில் உங்களுக்கு பின் பண்ணியிருப்பேன். காற்று எவ்வளோ ஸ்பீடு அடிக்குதுன்னு பாருங்கள். காற்று அடிக்கிற ஸ்பீடுக்கு ரெண்டு தென்னை மரத்தையே பிடிங்கிறின்னு மாட்டம் இருக்குது, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. அப்படியே வீசிக்கு இருக்கும்போது ஒரு 4-5 வீச்சில் ஒரு ஆறா ஒன்று மாட்டுச்சு மக்களே, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. அது வேணாம் அப்படின்ட்டு அப்படியே ஆற்றுல விட்டு வந்துட்டான். ஆறா வந்து ஒரு அரை கிலோ 1 கிலோ மாட்டினா தான் நம்ம எடுக்கிறது. அரை கிலோவுக்கு மேலே ஒரு 3/4 கிலோ ஆறாவாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடுவான். நான் அதை ஒன்றை மட்டும் க்ளீன் பண்ணி இந்த கூட வைக்க முடியாது அப்படின்ட்டு ஆறாவை அப்படியே உள்ளே விட்டு வந்துடுவான் மக்களை. இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வீடியோவில் ஆறா அரை கிலோ சைஸ்லாம் பிடிச்சிருப்பான். அந்த வீடியோ இதோட பின் பண்ணி விட்றேன் பாருங்கள். வீச்சு வலை வாங்கி பயன்படுத்துகிறவங்க என்றைக்குமே ஆன்லைனில் ஒன்று வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு பெட்டராக இருந்தால் மட்டும் நீங்கள் தனியாக கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து போட்டு செலவழித்து ஒரு வீச்சு வலை வாங்குங்க. தேவையில்லாமல் வீச்சு வலையில் காசை போட்டு இது பண்ணாதீங்க மக்களே. ஆன்லைனில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வலை வாங்கி நல்லா வீசி பழகிக்கிட்டு சரி இந்தமாரி தான் இதுதான் வழிமுறை அப்படின்ட்டு அதுபடி பயன்படுத்துங்க. அதில் வாங்கிட்டு கொண்டு வந்து நம்ம இப்போ தனியாக நம்ம ஆர்டர் போட்டு வாங்கினோம்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் அந்த ஆற்றுல வீசினோம்னா ஒன்று கிழிஞ்சு போகும், இல்லாட்டி வலை உள்ளே மாட்டிக்கிற மக்களை. அதை எடுக்கிறதே பெரிய தலைவலியாக இருக்கும். இந்த வலைனா கிழிஞ்சாலும் பரவாயில்ல, லோ ப்ரைஸ் தானேன்ட்டு நான் எடுத்துருவேன். ஆனால் அந்த வலைனா கண்டிப்பாக நான் உள்ளே இறங்கி தான் எடுத்து ஆகணும். நம்ம ஆற்றுல நம்ம குறிப்பிட்டு இடத்தெல்லாம் சொல்ல முடியாது மக்களை, எவ்வளோ ஆழம் என்ன கிடக்குன்னு உள்ள. அதனால் திடீர்னு நம்ம யோசிக்காமல் எந்த இடத்துலையும் இறங்கிட முடியாது. இந்த பரசலில் வந்து அந்த தண்ணி கம்மியாக இருக்க மட்டும்தான் அந்த வலை வீச முடியும். தண்ணி இதுலலாம் கொஞ்சம் எச்சா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கனெல்லாம் நிற்க முடியாது மக்களை. நம்ம ஆளவே இழுத்து சல்லு சல்லுன்னு கீழே இழுத்துட்டு போயிடுவேன். எல்லா வீடியோ பார்க்குறீங்க, பிடிச்சிருந்தா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நல்ல வீடியோவை நான் எடுத்து எடுத்து அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள் மக்களே, ஃபைனல் அவுட்புட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு.
வீசி வீசி கை வலிச்சதே மக்களே மிச்சம். ஒரு 1-1.5 கிலோ பக்கம் தான் மீனே மாட்டியிருக்கு. பாருங்கள் காற்று எப்படி அடிக்குன்ட்டு பாருங்கள். மழை சரியான மழை மக்களே. காற்றெல்லாம் அடிக்கடி நல்லா பெரிய மழை பெஞ்சிருக்கேன். ஒரு 1 hour 2 hours மழை பெய்யுது பாருங்கள். காற்றுனாலும் காற்று சரியான காற்று மக்களே. மரத்தில் இருக்க பாதி மட்டையை பிடுங்கி எரிஞ்சிருச்சு தென்னை மட்டைகளை. அவங்க பாருங்க ஆற்றுல மீன் க்ளீன் பண்ணியிருக்காரு அண்ணன்.
தென்னை மரத்தை உடச்சிரிய போதுன்னு தெரியல, சரியான காத்துனே.
அந்த பிடிச்ச மீனை மழை எவ்வளோ பெரிய மழை பெய்யுது பாருங்க.
நம்மளுக்கு நேரம் இது மட்டை கிட்ட வருதான்னு பார்த்துக்குங்க.
இந்த இங்கே கிடக்க மரமெல்லாம் மொதல் வந்த தண்ணியில் அடிச்சுட்டு வந்து போட்டது மக்களே.
சரியான காற்று மக்களை, இங்கே பாருங்க, தென்னை மரமே பிடிங்கிட்டு போயிட மாட்டிருக்கு.
உலக மரம்னு சொல்லுவாங்க, உலகம் பஞ்சு இந்த மரம். அது மழை எப்படி பெய்யுது பாருங்க, சரியான மழை மக்களே.
மழை நல்ல மழை. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி மீன் பிடிச்சது போதும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் மக்களே.
இதுக்குள்ளேயே அப்படியே நாங்கள் ஷாம்பு கொண்டு வந்திருந்தோம்.
நல்லா ரெயின் மக்களே. இங்கே மீன் பிடிங்களான்ட்டு வந்தாங்க பாருங்க.
மழைக்குள்ளே நனைஞ்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே.
மேலே கொஞ்சம் தான் பிடிச்சான் பாருங்க.
நன்றி மக்களே. 2-3 வீடியோ மீன் பிடிச்ச வீடியோ பின் பண்ணுறேன் பாருங்கள்.
நல்ல மழை, சரியான மழை மக்களே. நீ ஆற்றுல தண்ணியும் கூட்டிடும், நீ வலையே வீச முடியாது. பாருங்க, 2 நாள் கழித்து வலை வீசலாம் மக்களே. இடி வேறு பயங்கரமாக விழுகுது. மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மொபைல் வர நான் இதே வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி மக்களே.